ஸ்ரீ குருபியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 226வது தலைப்பு அபரிக்கிரகம் தொடர்ச்சி. உடைமைகளை சேர்த்து கொள்ள கொள்ள பயந்தான் ஜாஸ்தியாகிறது. அபரிக்கிரகத்தின் நிம்மதி இங்கே ஒரு காலும் கிடைக்காது. இதிலே நானே ஒன்று பண்ணி காட்ட வேண்டியதாய் இருக்கிறது. எனக்கு பட்டு பொன்னாடை போர்த்தி மரியாதை பண்ணுவது என்று ஒரு வழக்கம் வைத்து கொண்டிருக்கிறீர்கள். பக்திக்கு ஸ்தூலமாக அடையாளம் காட்டணும் என்ற எண்ணத்தில் பகுகாலமாகவே இப்படி பெரியவர்களுக்கு பண்ணுவது என்று நடந்து வந்திருக்கிறது. அதெல்லாம் தேசம் சுபிக்ஷமாக சமிருத்தியாக இருந்த காலம். பொன்னாடை மரியாதைக்கு பாத்திரமான அந்த கால பூர்வாச்சாரியர்களுக்கும் நிரம்ப யோக்கியதை இருந்தது. அதை பார்த்து நானும் இந்த ரேஷன் நாள் ஸ்கேர்சிட்டி காலத்தில் பொன்னாடை அலங்காரம் பண்ணிக்கொள்வது சரியே இல்லை. ரொம்ப நாளாக எனக்கு இந்த அபிப்பிராயம் இருந்த போதிலும் பிரியமாக மரியாதை பண்ணுகிறோம் என்று வருகிறவர்களை தடுத்தால் மனோவியாக்குலப்படுவார்களே என்று பேசாமல் இருந்து வந்திருக்கிறேன். ஆனால் இப்போது அபரிக்கிரகம் என்று உங்களுக்கு நீட்டி முழக்கி உபதேசிக்கிற போது நாம் சந்நியாசி இப்படி 500-1000 விலைக்கு சாதரா போர்த்தி கொள்ளலாமா என்று மனசை உறுத்துவதால், குறிப்பாக இப்போது யாரும் சாதரா கொண்டு வராததால் இனிமேலே எனக்கு பொன்னாடை போர்த்த வேண்டாம் என்று எல்லோரையும் கேட்டுக்கொள்கிறேன். அபரிக்கிரகத்தில் எனக்கும் ஒன்று செய்யணும் என்ற ஆசை இருக்காதா? அதற்காக இதை ஆரம்பிக்கிறேன். ஒன்று ஞாபகம் வருகிறது. இங்கே ஸ்ரீமடத்தில் நாங்களும் வித்வான்கள் புலவர்களுக்கு பொன்னாடையோ சால்வையோ போர்த்தி சம்மானிப்பது என்று வழக்கம் இருக்கிறதல்லவா? அதன்படி ஊவே சுவாமிநாதையர் அழைத்து கொண்டு வந்திருந்த ஒரு தமிழ் புலவருக்கு போர்த்துவதற்காக சால்வை கொண்டு வரச் சொல்லி சுவாமிநாதையர் கையாலேயே அதை அவருக்கு போடச் சொன்னேன். அந்த புலவரின் கொள்கைகள் சிலது எனக்கு பிடிக்காது. இது அவருக்கும் தெரிந்திருக்கிறது. சுவாமிநாதையர்தான் எங்கள் இரண்டு பேருக்கும் இருக்கிற மனோவித்தியாசத்தை போக்கணும் என்று அக்கறை எடுத்துக்கொண்டு இரண்டு பக்கமும் பேசி அவரை அழைத்து கொண்டு வந்திருந்தார். இப்போது நான் அவருக்கு சால்வை போர்த்த வேண்டும் என்றவுடன் அவர், பெரியவங்க என்னை இரண்டு விதமாகவும் போத்தனும் போத்தனும் என்று பெரிசாக விஞ்ஞாபனம் பண்ணிவிட்டார்.
போர்த்துவது, போற்றுவது இரண்டையுமே பேச்சிலே போத்துவது என்றுதானே சொல்கிறோம். அந்த அர்த்தத்தில் தான் அவர் ஸ்லேடையாக நான் சால்வை போர்த்தினால் மட்டும் போதாது, மனசில் பேதம் போய் அவரை போற்றவும் வேண்டும் என்று சொல்லிவிட்டார். என்னை போத்துறதற்கு, அதாவது போற்றுவதற்கு இனிமேல் எவரும் பொன்னாடை போத்த, அதாவது போர்த்த வேண்டாம் என்று சொல்கிறேன். சொந்த சொத்து, சொந்த செலவு ஆகியவற்றில் கணக்காய் இருப்பதற்காக இது அவ்வளவும் சொன்னேன். காந்தியும் இந்த அபரிக்கிரகத்தை ரொம்பவும் சொல்லி அனுஷ்டானம் பண்ணியும் வந்தார். அப்புறம் இப்போது 1958 வினோபாவும் சொல்லிக் கொண்டிருந்தார். தலைவர்கள் எனப்பட்டவர்கள் இந்த இரண்டு பேருக்கும் நமஸ்காரம் பண்ணிக்கொண்டே ஆப்போசிட் டைரக்ஷனில் தேசத்தை வேகமாக இழுத்து விட்டு கொண்டிருக்கிறார்கள். மேல்நாடுகளுக்கு நாம் பிற்பட்டு நிற்கவில்லை என்று ப்ராக்ரஸ் காட்ட வேண்டாமா? ராஜாங்கங்கள், அவற்றின் ஐடியாலஜிகள் எதுவும் சாஸ்வதமில்லை. சனாதன தர்மம்தான் சாஸ்வதம். சாஸ்வத சௌக்கியத்துக்கு வழிகாட்டுவதும் அதுதான். அதனால் அதை பார்த்து ஜனங்கள் வாழ்க்கையின் அம்சங்கள் எல்லாவற்றிலும் ஒரு அளவுக்கு கணக்குக்கு கட்டுப்பட்டு நடந்து கொண்டு இங்கே இந்த உலகத்திலேயே நிம்மதியும் அதோடு பரமார்த்திகமான ஸ்ரேயசும் அடைய வேண்டும். இதை பற்றி இன்னமும் பேசிக்கொண்டே போனால் நானே சொல்கிற மாதிரி அளவறிந்து நிறுத்திக் கொள்கிறேனோ என்று சந்தேகம் வந்துவிடும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.